முதல் வீடியோங்கிறதுனால நம்முடைய முதல் கடவுள் சிவனை பற்றியே ஆரம்பிப்போன்னு இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். பனிகள் சூழ்ந்த இமயமலையில் வாழலை, இந்த உயிரினங்கள் தென்பகுதியில் தான் வாழுது அப்படிங்கிறத வச்சு சிவன் தென்னாட்டுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அழைப்பாங்க. அதே காலகட்டத்தில் யாழி போன்ற உயிரினங்கள் வாழ்ந்த குமரிக்கண்டம் அழிவிற்கு உட்படாமல் செழிப்பாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட குமரிக்கண்டத்தில் பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதனாக பிறந்தவர் தான் சிவன். அவர் சித்தரானதுக்கு அப்புறம் பல விடயங்களை கண்டுபிடிச்சு மக்களுக்காக கொடுத்தாரு. அதில் முக்கியமான விஷயம் மண்ணில் இருந்து எப்படி இரும்பை உருக்கி பிரிக்கிறது அப்படிங்கிறது. இப்படி கல் யானத்தில் மருந்து செய்ய தெரிஞ்ச ஆண் பெண் ஒன்று சேர்றது தான் கல்யாணம் அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழரோட முதல் சித்தரான சிவனை பற்றின இரண்டாவது வீடியோ இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உலகம் இயங்க அடிப்படையாக இருக்கிறது நாள் தான். அதாவது காலையில் எழும்போது சூரியன் உதயமாகுது. அந்த நாள் முழுக்க நம்ம வேலை செய்கிறோம். சாயங்காலம் இருட்டின உடனே கிட்டத்தட்ட எல்லாருமே வேலையை முடிச்சிடுறோம். இரவானதும் தூங்கிடுறோம். மறுநாள் விடிஞ்சதும் அடுத்த நாள் ஆரம்பிச்சிருது. வழக்கம் போல் எல்லாரும் ஒவ்வொரு நாளையும் கடந்து போகிறோம். ஆனால் இந்த நேரத்தையும் நாட்களையும் பற்றி நமக்கு தெரியாதப்போ நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? சில சமயம் வெளிச்சமாகவும் சில சமயம் இருட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்போது உலகத்தில் முதன் முதல்ல ஒரு பகலும் ஒரு இரவும் சேர்ந்தது ஒரு நாள் அப்படிங்கிறத யார் கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பா? ஒரு பகலும் ஒரு இரவும் சேர்ந்தது தான் ஒரு நாள்னு இந்த உலகத்தில் முதன் முதல்ல கண்டுபிடிச்சு சொன்னவருக்கு பேர் தான் காலன். காலத்தை வரையறுத்து சொன்னதுனால அவருக்கு காலன் அப்படின்னு பெயர். அந்த காலனுக்கு இருக்க இன்னொரு பேர் தான் சிவன். காலத்தை எப்படி அவர் கண்டறிஞ்சார்னா, அதாவது தினமும் நாட்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறத உன்னிப்பாக கண்காணிச்சுட்டு காலையில் விடிஞ்சதுல இருந்து சாயங்காலம் இருட்டும் போது கிழக்கு திசையில இருந்து மேற்கு திசைக்கு சூரியன் போவதை பாதி நாள்னும், ராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறம் காலையில் சூரியன் உதிக்கிறது வரைக்கும் பாதி நாள்னும் கணக்கிட்டு சூரியன் உதிச்சு அடுத்த நாள் சூரியன் உதிக்கிற வர ஒரு நாள்னு காலத்தை கணக்கிட்டதுனால தான் தமிழர்களோட முதல் சித்தரான சிவனுக்கு காலத்தை வரையறுத்த காலன் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. சிவன் கல்யாணம் செய்யாமல் வாழ்ந்த ஒரு சித்தர். அப்போது பார்வதி யாருன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதை இப்போ பார்க்கலாம். ஆறு, விவசாய நிலம், மலைகள் இந்த மாதிரி பல விடயங்களை நாம் பெண் தெய்வமாக பாவித்து வணங்குறது வழக்கம். அது எதனாலனா ஒரு உயிரை பெத்தெடுக்கிற சக்தி பெண்ணுக்கு தான் இருக்குது. அந்த மாதிரி பல உயிரினங்களோட உற்பத்திக்கு ஆதாரமாக இருக்கிறது காடு, மலை, நதிகள் இவையெல்லாம் தான். அதனால தான் இவைகளை நம்ம பெண்ணாக பாவித்து வணங்குறோம். எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா காவேரி, அமராவதி இந்த மாதிரி இருக்க ஆறுகளோட பேர். சிவன் காலகட்டத்தில் மனிதர்கள் மலைகளில் மட்டும்தான் வாழ்ந்தாங்க. அந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை குறைவாக இருந்ததுனால மக்களோட உணவு தேவைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் மலைகள் தான் ஒரு சிறந்த வாழ்விடமாக இருந்துச்சு. சிவன் மலைகளில் வாழ்ந்த சித்தர் அப்படிங்கிறதுனால தான் அந்த வரலாறை தக்க வைக்க மலைத்தொடரையே சிவனோட மனைவியாக சித்தரித்து வழிபட்டாங்க மக்கள்.
சிவனோட மனைவி பார்வதி. அப்போது மலைத்தொடருக்கும் பேர் பார்வதியா? ஆமாம், மலைத்தொடர்களுக்கு பேர் தான் பார்வதி. அது எப்படி? அதாவது வார் அப்படின்னா தொடர்ச்சியானன்னு பொருள். ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் வாரம். பன்னிரெண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறதுனால அதுக்கு பேர் வருடம். தொடர்ச்சியாக அடுக்குகள் இருக்கிற பன்றிக்கறியை கூட புழக்கத்தில் மக்கள் வார்க்கறி அப்படின்னு அழைக்கிறதுண்டு. இதிலிருந்தே தொடர்ச்சினா வார்னு உங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். அதனால தான் தொடர்ச்சியான வார் போன்ற மலையில் வாழ்கிற ஆடுங்கிறதுனால மலையாடுகளுக்கு வரையாடுன்னு பெயர் இருக்குது. அப்படிப்பட்ட வார் மாதிரியான மலைகளில் வதிபவள் தான் வார்வதி. அந்த வார்வதி காலப்போக்கில் பார்வதியாக மருவிருச்சு. அது எப்படி மருவும்? மலைகளில் வாழ்ந்த சிவனோட வரையர் குடி பிற்காலத்தில் பறையர் அப்படிங்கிற குடிப்பெயராக மருவிச்சோ, அதே மாதிரி தான் இதுவும் வார்வதி அப்படிங்கிற சொல்லிலிருந்து பார்வதி அப்படின்னு மருவிருக்கு. இப்படித்தான் மலையில் வாழ்ந்த சித்தரான சிவனுக்கு மலைத்தொடரான பார்வதி வரலாறை தக்க வைக்க மனைவியாக வைக்கப்பட்டா. காலத்தை வரையறுத்த காலனான சிவனுக்கு பார்வதியோட இன்னொரு உருவமான காளி மனைவியாக வைக்கப்பட்டா. அப்போது காலனான காலவைரவனுக்கு பின்னாடி நாய் இருக்குதே, அது எதுக்கு? என்னோட போன வீடியோலேயே சொன்னேன், சிவன் வேட்டையாடன குடியை சேர்ந்தவர். வேட்டையாடுறதுக்கு ஒரு முக்கியமான நண்பன்னா அது நாய் தான். அதனால தான் வேட்டைக்காரனான சிவனுக்கு, அதாவது காலவைரவனுக்கு பின்னாடி நாய் இருக்கிற மாதிரி எல்லா பக்கமும் சிலை செதுக்குவாங்க. சரி, சிவன் பிறந்தது எங்க, அவர் பேசிய மொழி என்ன, அவருடைய உருவம் சொல்லும் வரலாறு, இதையெல்லாம் பார்த்துட்டோம். பல காலகட்டமாக தமிழ் மொழிங்கிறது உருமாற்றம் அடைஞ்சு தற்போதைய உருவத்தை பெற்றுடுச்சு. அச்சுப்பிரதி வந்ததுனால இனி எந்த எழுத்தும் உருமாற்றம் அடைய போகுது அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் மொழி உருவமைப்பு மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. அப்படின்னா சிவன் காலத்தில் தமிழ் மொழி எந்த மாதிரி எழுதப்பட்டிருக்கும்? சிவன் காலத்தில் தமிழ் மொழி இப்படி தாங்க இருந்துச்சு. இது பார்க்க எகிப்திய ஹைரோகிளிப் எழுத்துக்கள் மாதிரி இருக்குல்ல? ஆமாங்க, சிவன் காலத்தில் இருந்த எழுத்து வடிவம் தான் பிற்காலத்தில் எகிப்து நாட்டிலையும் பயன்பாட்டில் இருந்துச்சு. அது எப்படி அந்த நாட்டுக்கு போச்சுங்கிறத இனி வர்ற வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் இந்த மொழியை எகிப்துக்காரங்க ஏன் இந்த பேரை வச்சு அழைக்கிறாங்க? அதாவது ஊசியான பாறைகள், சிப்பிகள் இதையெல்லாம் வச்சு கீறி கிழித்து எழுதுறதுனால இதுக்கு ஹைரோகிளிப் அப்படின்னு பெயர் வந்துச்சு. தமிழ் மொழியில் இதை சித்திர எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதை பார்க்க ஓவியம் வரைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு சித்திர எழுத்துன்னு பேர் இருக்குது. சித்தர்கள் வரைஞ்ச ஓவியம்ங்கிறதுனால தான் அதை நம்ம சித்திரம்னு சொல்லுறோம். இப்படித்தான் வானத்தில் இருக்க நட்சத்திரங்களுக்கும் பெயர் வந்துச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான நட்சத்திர கூட்டம் வானத்தில் இருக்கும். அதை கண்டுபிடிச்சது நம்ம தமிழ் சித்தர்கள் தான். நன்றாக வரையப்பட்ட சித்திரங்களான நற்சித்திரங்களுக்கு நட்சத்திரங்கள் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இப்போ புரியுதா? சித்தர்கள் உருவாக்கின ஓவியங்களுக்கு சித்திரம்னு பெயர். அதனால தான் சிவன் வரைந்த ஓவிய எழுத்துக்களுக்கு சித்திர எழுத்துக்கள்னு பெயர். சிவன் காலத்துல எழுத்துக்கள் சித்திர வடிவில் தான் இருந்துச்சு. இப்படி தமிழ் மொழிக்கு முதன் முதல்ல எழுத்துக்களை உருவாக்கின சிவன் முதல் தமிழ்ச் சங்கம் ஆரம்பிச்சு அதை முடிஞ்ச வர எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தாரு.
இப்போல்லாம் தமிழனை படிக்க வச்சது யார் யாரோன்னு உருட்டுறாங்க. ஆனால் பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழன் எழுத்துக்களை உருவாக்கி தமிழ் மொழியை அப்பருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டான். இது மாதிரி இன்னும் வியப்பூட்டுற விடயங்களை இனி வர்ற வீடியோவில் பார்க்கலாம். போன வீடியோவில் வந்த கமெண்ட்டில் சோசியல் ராமன் அப்படிங்கிற நண்பர் இந்த கமெண்ட்டை பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றி. ஆனந்த் ஆனந்த் அப்படிங்கிற பெயர் வச்சிருக்க நண்பருக்கும் நன்றி. சக்தி சண்முகம்ங்கிற நண்பர் இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாங்க, இதெல்லாம் உண்மைதான். இனி வர்ற வீடியோவெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு அதெல்லாம் தானாகவே புரிய வரும். மறக்காமல் உங்களுக்கு இருக்க சந்தேகம், இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதையெல்லாம் வீடியோவுக்கு கீழே கமெண்டில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதை மென்ஷன் பண்ணி அதுக்கான பதிலை நான் கொடுப்பேன். அதே மாதிரி சிறந்த கமெண்ட் யார் பண்ணியிருக்கீங்களோ அதையும் அடுத்த வீடியோவில் காமிப்பேன். ஏதாவது தவறாக நான் சொல்லியிருந்தாலும் அது இனி வரும் வீடியோக்களில் திருத்திக் கொள்ளப்படும். நன்றி, வணக்கம்.